உங்க வீட்டை மாத்தல அது ஒரு பிரச்சனை இல்லை, உங்க காரை மாத்தல அது பிரச்சனை இல்லை, உங்க பைக்கை மாத்தல அது பிரச்சனை, அது உங்களுடைய சம்பந்தப்படுறது. நல்லா உழைச்சா அதை வச்சுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனா உங்களுடைய ஒண்ணுமே மாறாம அப்படியே இருந்தா, அப்படியே நீங்க இருபது வருஷமாவே நீ அப்படியே இருந்தா எப்படி? இருபது வருஷமாவே நீங்க அப்படியே இருந்தா அது அப்போ உங்களுடைய அடுத்த வாழ்க்கையே வாழலையே, இதுக்கே கடன் கட்ட முடியலையே, பண்ண முடியலையே அப்படின்னு உங்க மனசுல தோணலாம். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, இந்த வார்த்தையை நீங்க அப்படியே அறிக்கை செய்யுங்க. நான் ஒரு புதுமையை பார்க்கணும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நான் ஒரு நியூவை பார்க்கணும், பத்து புதுமையாவது பார்க்கணும், நூறு புதுமையாவது நீங்க பார்க்கணும். டெய்லி கர்த்தர் உங்களுக்கு புதுசா செய்யணும். விசுவாசிக்கிறீங்களா? நடக்குமா அது? கண்டிப்பா. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. இதோ நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன், ஒரு புதிய காரியத்தை செய்வேன். புதிய புதிய பிசினஸ் ஆண்டவர் காண பண்ணுவார். புதிய புதிய தொடர்புகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். புதிய புதிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நாளுக்கு நாள் உங்கள் சரீரம் புதுமை அடைகிறதை நீங்க பார்ப்பீங்க. ஆமென்.